அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் சந்திராஷ்டமம் பற்றியும் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை என்பதை பற்றியும் சந்திராஷ்டமம் நாட்களில் ஏற்படும் தீய பலன்கள் பற்றியும் விளக்கமாக பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எட்டாவது ராசியில் இன்றைய கோச்சார சந்திரன் செல்வது சந்திராஷ்டமம் ஆகும். சந்திரன் ஒரு ராசியை கடக்க இரண்டேகால் நாட்கள் ஆகும். இந்த இரண்டேகால் நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஆகும். எடுத்துக்காட்டு, துலாம் ராசியை எடுத்துக்கொள்வோம். துலாம் ராசிக்கு எட்டில் இன்றைய கோச்சார சந்திரன் செல்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகும். சந்திராஷ்டமம் பொதுவாக மேச ராசிக்காரர்களை அதிகமாக பாதிக்கும். அடுத்து மிதுனம், கன்னி, விருச்சகம், மகரம் மற்றும் மீனம் இந்த ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமம் அன்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆறு ராசிக்காரர்கள் மட்டும் சந்திராஷ்டமம் அன்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அடுத்து கடகம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. சந்திராஷ்டம நாளில் ஏற்படும் தீய விளைவுகள் பற்றி பார்ப்போம். மனதிற்கு அதிபதி சந்திரன், அதாவது மனோகாரகன். சந்திரனுக்கு எட்டில் கோச்சார சந்திரன் இருப்பது மனதளவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சந்திராஷ்டம நாளில் மனதில் குழப்பம் மற்றும் சஞ்சலம் ஏற்படுகிறது. நீங்கள் ஏதாவது புதிதாக செய்யக்கூடிய செயலை சந்திராஷ்டமம் அன்னைக்கு செய்வது சிறப்பில்லை. சந்திராஷ்டமம் அன்று மனதில் தேவையில்லாத பயம், பதட்டம் ஏற்படுகிறது. சில நபர்களுக்கு அதிக கோபம் ஏற்படுகிறது. சந்திராஷ்டம நாளில் புதிய செயல் பெரும்பாலும் தோல்வியை தழுவுகிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திராஷ்டம நாளில் ஏற்படுகிறது. சந்திராஷ்டமம் என்பது பொதுவாக பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை, மனதளவில் மாற்றத்தை கொடுக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த ஆறு ராசிக்காரர்கள் சந்திராஷ்டம நாளில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது கடகம், துலாம், ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் சந்திராஷ்டம நாளில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தாலும் நீங்கள் சந்திராஷ்டம நாளில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாக இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. அதாவது கடகம், துலாம், ரிஷபம், சிம்மம், தனுசு மற்றும் கும்பம். சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் ராசிகள் மேசம், மிதுனம், கன்னி, விருச்சகம், மகரம் மற்றும் மீனம். அதன் பிறகு ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இந்த ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சந்திராஷ்டமம் நாளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.